நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று வந்து நீங்கள் செய்திகளில் பார்த்துருப்பீங்க, கடந்த அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் வந்து க்ளோஸ் பண்ணுறதா செய்திகள்லாம் வந்து வந்துட்டு இருந்தது. சரிங்களா? அதற்கு வந்து அமைச்சர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதை வந்து எல்கேஜி யூகேஜியில் நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணல, அதை வந்து மீண்டும் ஐசிடிஎஸ்க்கு வந்து நாங்கள் வந்து மாற்றுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். சரிங்களா? எல்கேஜி யூகேஜி வகுப்புகளை தொடங்க கிட்டத்தட்ட வந்து 9000 ஆசிரியர்கள் தேவைப்படுற ஒரு சூழல் இருக்குது. சரிங்களா? அந்த சூழலில் தான் மீண்டும் வந்து ஐசிடிஎஸ்க்கே மாற்றிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த எல்கேஜி யூகேஜிக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்த டீச்சர்ஸ்லாம் தொடக்கப்பள்ளிகளுக்கே வந்து மீண்டும் மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் இப்போ வந்து வந்திருக்கு. அப்போ தொடக்கப்பள்ளிகளில் ஏற்கனவே வந்து காலி பணியிடம் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்றத நீங்களே வந்து யூகிக்கலாம். இவங்களை நிரப்புற பட்சத்தில் மீண்டும் கொண்டு வந்து எல்கேஜியில் இருக்கிற டீச்சர்ஸை தொடக்கப்பள்ளிகளுக்கு மாற்றம் செய்யப்படுறப்ப டீச்சர்ஸோட தேவைகள் பற்றாக்குறை கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், புதிதாக TNTET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களும் சரி, ஏற்கனவே டீச்சர்ஸ் அதாவது TNTET தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கும் இது ஒரு வருத்தத்தக்க ஒரு செய்தி. ஏன்னா வேக்கண்ட்டு வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை, பெருமளவில் ஆசிரியர் பணி நிரப்புறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிற செய்தியை இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? எப்படியும் நிரப்புறது உறுதி, அதிக அளவில் நிரப்பப்பட வாய்ப்பு குறைவு அப்படிங்கிற செய்தியை தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.